வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய வரலாறு, அந்த வரலாற்றில் சோழருடைய வரலாறு அப்படின்றது மிக மிக முக்கியமான ஒரு வரலாற்று விஷயம். சோழர்களை உரிமை கோர பல சமூகங்கள் ஒவ்வொரு சதய திருவிழா அப்பையும் சமூக வலைதளங்கள் மூலமாகவும் இல்லை நேரடியாகவோ பல போஸ்டர்களை தஞ்சை பகுதிகளில் இல்லை அவங்கவுங்களுடைய ஊர்களில் போஸ்டர் ஓட்டுறது மிகப்பெரிய வழக்கமாக வச்சிட்டு இருக்கு. இதில் பல சமூகங்களை சொல்லிக்கிட்டே போகலாம். இன்னும் சொல்லப்போனால் தமிழகத்தில் சோழரை உரிமை கோராத சாதிகள் இல்லை அப்படின்னு கூட வந்து நம்ம சொல்லிடலாம். நம்ம இதை பற்றி தான் உங்களோட நான் பகிர கடமைப்பட்டிருக்கேன். ஏன்னா இந்த கேள்வி எனக்கும் உங்களை போல இருந்துக்கிட்டே இருக்கு.
தமிழகத்தை கட்டியாண்ட மூவேந்தர்களுள் சோழர்களின் குலமரம் என்ற பெருமையை பெற்றுள்ளது வன்னிமரம்.
வன்னியர் சமூகத்தின் அடையாளமாகவும் வீரத்தின் சின்னமாகவும் வன்னி மரம் திகழ்கிறது. இரண்டு. சோழர்களுடன் தொடர்பு. இது சோழர்களின் குல மரமாகவும் குறிப்பிடப்படுகிறது. இது வன்னியர்களுக்கும் சோழர்களுக்கும் இடையிலான தொடர்பை காட்டுகிறது. வன்னியர்களின் பட்டங்களில் சில முக்கியமானவை படையாட்சி, பள்ளி, கவுண்டர், நாயக்கர், சம்புவரையர், காடவராயர், கச்சிராயர், காலிங்கராயர், மழவரையர், உடையார் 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 மற்றும் சோழிங்கர் போன்றவை ஆகும். இரண்டு. வன்னியர் குல சத்திரியர். இது தமிழகத்தில் குறிப்பாக வட தமிழகத்தில் வாழும் ஒரு சமூக பிரிவாகும். அவர்கள் தங்களை சத்திரியர் சமூகத்தின் பகுதியாக கருதுகிறார்கள் மற்றும் இந்த பட்டத்தை பயன்படுத்துகிறார்கள். மற்றும் மூன்று. அரசு ஆணை. ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தொன்பதாம் ஆண்டு வன்னியர்கள் மட்டுமே சத்திரியர்கள் என்ற அரசு ஆணையை நாற்பத்து மூன்று வருட போராட்டத்திற்கு பிறகு ஸ்ரீ கா. கோபால் நாயகர் பெற்றுத் தந்தார்.
ராஜேந்திர சோழன் உருவாக்கிய நகரம் கங்கை கொண்ட சோழபுரம். இந்த நகரின் பழைய பெயர் வன்னியபுரம்.
சிலை எழுபது என்பது கம்பரின் நூல்களில் ஒன்றாகும். இது முதலாம் குலோத்துங்க சோழனின் தளபதியான கருணாகர தொண்டைமானின் வன்னிய குல பெருமையை பாடுகிறது. வன்னியர் குலோத்துங்க சோழன் என்ற சொற்றொடர் வன்னிய குலத்தையும் குலோத்துங்க சோழனையும் தொடர்புபடுத்தி பேசுவதாக தோன்றுகிறது. மேலும் வன்னியர்கள் சோழர்களுடன் தொடர்புடையவர்கள் என்பதை இது குறிக்கலாம்.
பேரரசு ராஜேந்திர புகழ் வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே. பேரரசு ராஜேந்திரன் புகழ் வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே. சோழ சக்கரவர்த்தி கடாரம் கொண்டான் கங்கை கொண்டான் பேரரசு ராஜேந்திர சோழனுடைய அவதார திருநாள் ஆடி திருவாதிரை என்று நாங்கள் நாலாவது ஆண்டா இங்க கூடியிருக்கிறோம். வன்னியகுல சத்திரிய சொந்தங்களோடு வன்னியர் அரசு எங்களுடைய மாமன்னன் ராஜேந்திர சோழனுடைய பிறந்த நாள் பெருவிழாவை நாங்கள் சீரும் சிறப்பமோடு ஒரு ஐநூறு இளைஞர்களோடு இந்த விழா இப்போ நடந்திருக்குது. இது
இவங்க தான் சோழர்களோட வாரிசுங்கிறதுக்கு ப்ரூஃப் கொடுக்கணும்ல. ஆதாரம் ஒன்று, ஹிரண்யவர்மன். இரண்யவன்மர் சக்கரவர்த்தி, அச்சோழ வம்ச வழி வந்த பித்தர்புரம் ஜமீன்தார். ஆதாரம் ரெண்டு, தில்லைவாழ் அந்தணர்கள். சோழர்கள் அழியல, தீவுக்கோட்டையையும் பிச்சாவரம் பகுதியையும் சேர்த்து ஆட்சி செஞ்சிருக்காங்க. விட்டலேஸ்வரர் சோழ கோனார். சோழகன்னா சோழ கோன். தஞ்சையை ஆண்ட ரகுநாத நாயக்கர் சோழகனை வீழ்த்தி இந்த கோட்டையை ரகுநாத நாயக்கர் கைப்பற்றுறார்.
தீவுக்கோட்டைக்கு அடுத்து பிச்சாவரத்தை தலைமையிடமாக கொண்டு ஆண்டு வந்துள்ளனர் சோழர்கள். இவர்கள் பிச்சாவரம் ஜமீன்தாரர்கள்.
சோழர் வம்சாவளியில் உள்ள வாரிசு. நான் வந்து வன்னியகுல சத்திரிய சமுதாயத்தை சேர்ந்தவன்.